ஆனா பெரிய அண்ணன் தங்கச்சி தான் அவனுக்கு தாய் மாதிரி தெய்வம் தெய்வம் தங்கச்சி ஐயா என்ன சொல்றாரு பாத்தியா இன்னைக்கு தான் அவனுடைய அருமை அவருக்கு தெரிஞ்சிருக்குது உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணும் நீங்க வேற மாதிரியா நினைச்சு கூடாது என்ன பெரிய இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருக்கீங்க ஏன் தங்கச்சியே நீங்க கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த வீட்லயே குடியும் கொடுத்தனமா இருந்துட்டா என்ன பெரிய என்ன

என்ன இருந்தாலும் இந்த புத்தி உங்களுக்கு முன்னாலேயே இறந்துருக்கலாம் பெரிய மனுஷங்களுக்கே புத்தி பின்னால தானே பெரிய மனுஷனா இருக்கும் போது நான் உழைக்காத போது லட்சத்து லட்சமா சம்பாதிச்சு ரத்தத்தை சிந்தனை ரெண்டு ரூபா கொடுக்குறாங்கடா ராஜா கையில வச்சுக்கடா கண்ணு உனக்கு நான் ரெண்டு ரூபாய் சம்பாதிச்சு கண்ணு யார் எழுது தெரியுன்னா நீ அழுத இல்லைங்க என் தங்கச்சி அதுக்கு ரொம்ப இலைக்கு மனசு நீங்க இப்படி செல்வத்துல பறந்துட்டு வெளியில போய் ஓடி ஆடி வேலை செய்து கையெல்லாம் காயப்படுத்திட்டு வந்திருக்கீங்களேன்னு வருத்தப்படுது நீ அம்மா அழுவுற நான் அனுபவிக்க வேண்டி நான் அனுபவிக்கிறேன் கொலை செஞ்ச கொலகார பய நான் அனுபவிக்கிறதா பார்த்தா நல்லவனா பார்த்து கட்டிக்கிட்டு கட்டி தவறி மாத்தான் அவர் வர கடையாளமாக இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக உறுதியை குறைத்து விடா

பேரையும் வச்சு பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு வச்சா பேச மாட்டாடி இரண்டு தங்கைகளோடு பிறந்தேன் என் இளைய தங்கை கமலத்தை

வாழ்த்த நான் துரோகம் தேனே ஐயோ நான் பாரே நீங்க ஸ்டைக் பண்ண வந்திருக்கீங்களா மறுபடியும் போங்கிறி மீனாட்சி நீ உயிரோட இருக்கிறியா

அப்படி சொன்னாது மீனாட்சி அவன் ரொம்ப உத்தமே ரொம்ப யோகி ஆம்பளையில அவன் மாதிரி யோகியன்னு நான் பார்த்ததே இல்லை வேலைக்காரன்ல ஒரு உயர்ந்த வேலைக்காரன் அவன் ஒண்ணு தவறு பேசுறாது போங்கத்தா நீங்க தான் தவறா பேசுறீங்க பொண்ணு கொடுத்தவரை போய் வேலைக்காரன் சொல்லலாமா பொண்ணு குடுத்தவனா யாரும் உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க அவன் கொடுக்குறேன் நான் என் தங்கச்சிய கட்டிக்க நான் தான் வாணா என் பொண்டாக்கிய தவிர நான் யாரையும் கண்ணெடுத்து பாக்குறதுலன்னு சொல்லிட்டேன் கணேசாரிய சொல்றேன் நீ அவன் அப்படி நினைக்காத ரொம்ப நல்லது இவர்தான்

வந்தீங்க சார் நாங்க அமைதியா விழா நடத்திட்டு இருந்தோம் இந்த காலாடி பயிலன்னா வந்து கிராட்டா பண்ற ஹே சொல்றார் உன்னைய வெளிய போங்க என் சொத்து சார் எம சொத்துக்கு எவ்வளவு உரிமை கொண்டாடுற மாதிரி மூணு பேரு ஆரம்பிச்சு வச்ச திருமூர்த்தி அலுவனையை ஃபேக்டரியை தாலா அலுவன பேக்டரி பேரை மாத்தி ஆரம்ப விழாவிலே கொண்டாடுறான் சார் ஐயோ ஐயையோ சொல்றான் சார் சொல்றான் இந்த சார் இருந்த நான் விலைக்கு வாங்கினேன் சார் இதே செல்வராஜி கையேந்து போட்டிருக்கான் சார்

சாமி மேல இன்ஸ்பெக்டர் வராது அவரும் வந்துட்டாரா போச்சு அந்த ஐபி கொடுத்த கொரோனா பட்டி ஜமீன்தார் கேசல இந்த முதல் எதிரி இந்த வைத்தியம் இந்த தனமாதம் இவருக்கு கையாட்டு அது மட்டும் இல்ல சார் இந்த அயோக்கிய இன்னொரு பாதகத்தையும் செய்திருக்க மருதபுத்து மாமா மகன் கமலத்தை சின்ன வயசுலயே தூக்கிட்டு போயிட்டு